சுவாமிஜி, மாயை அதை பற்றி பேலன்ஸ் வச்சுருந்தோம் சுவாமி.
மாயையை பற்றி பேசணுன்னா ஒரு மணி நேரம் பத்தாது.
ஓ, அவ்வளோ விரிவான விஷயம் அது.
அதுதான் விஷயம், ரொம்ப பெரிய விஷயம் ஐயா. அதாவது சாங்கம், உபாங்கம், பிரத்யாங்கம்னு மூணு இருக்குது. இந்த மூணுத்தினுடைய தொகுப்பு தான் மாயை. இந்த மூணு தொகுப்பை தனியாக பிரித்தோம்னா ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு 10 மணி நேரமாக அது தேவை.
அப்பா,
அடேங்கப்பா,
அப்போ தான் சொல்ல முடியும், முழுமையாக விளக்கம் கொடுக்க முடியும். அதை சுருக்கி ஒரு 10 நிமிஷத்தில் கொடுக்கறதே ஒரு மாயை ஆயிடும். சரி, இருந்தாலும் சுருக்கி பார்ப்போம், சொல்லி பார்ப்போம்.
நம்ம மக்களுக்கு எளிதில் போய் சேரக்கூடிய.
ஆமாம், எளிதில். அதாவது நம்மோடு இருப்பது கை, கால்கள், முகம், விரல்கள், இதெல்லாம் இந்த உறுப்புகளெல்லாம் நம்மளோடு இருக்குது. நம்மளோட இருந்தும் இல்லாமல் இருக்கிறது சட்டை, ட்ரெஸ்ஸு, ஆடைகள் நம்ம கூடயே இருக்கும், கழட்டியும் போட்டுருவோம்.
கரெக்ட் சுவாமி.
நம்மளோட இருந்தும் இல்லாதது. நான் அதே போல் நம்ம உபயோகப்படுத்துவதும் படுத்தாது. பாத்திர பண்டங்கள் சமைப்போம், தூக்கி கழுவி வச்சிருவோம்.
கைபேசி கைபேசி.
ஆமாம், எல்லாமே ஐயா. இது மூணு தானே. நம்மோடு இருப்பது நிரந்தரமா, நம்மோடு இருந்தும் இல்லாதது நிரந்தரமா, நமக்கு உபயோகப்படுத்தி தள்ளி போகிறது நிரந்தரமா? இது மூணுமே கணக்கு போட்டால் என்ன ஆகும்?
மூணையும் கணக்கு போடுறப்போ நம்மளோட இருக்கிறது உடலும் உயிரும் மட்டும்தான்.
அது கூட எப்படி உனக்கு நிரந்தரமாகும்? 70ஆ 80ஆ 90ஆன்னு அலாட்மெண்ட் வந்துடும்.
கரெக்ட் சுவாமிஜி.
அதுவும் நிரந்தரம் இல்லை.
நிரந்தரம் இல்லா வாழ்க்கை.
நிரந்தரம் இல்லாத நம்ம என்ன பண்ணுறோம், வாசனையாவது திரவியங்களை போட்டு தன்னை அழகுபடுத்திக்கிட்டு நம்ம இருக்கிற வரைக்குமா ஜாலியாக. நிறைய பேர் சொல்கிறது என்ன பார்த்தீங்களா ஐயா, ஐயா இருக்கும்போது ஜாலியாக இருந்துடுறேன், அதுக்கப்புறம் காசை சேர்த்து வச்சு என்ன பண்ணுறது, ஆமாம் அப்போ டப்புன்னு ஒரு நாள் போயிட்டோம்னா என்ன பண்ணுறது அப்படி அவனுக்கு அது இருக்கும்போது நல்லா இருக்கணுங்கிற மாயை. அதை மாயையில் நல்ல மாயை கெட்ட மாயைன்னு கூட பிரிக்கலாம் இல்லையா?
ஆமாம் சுவாமிஜி,
ஸோ மாயை என்னன்னா வெரி சிம்பிள். நான் சொன்ன மாதிரி ரொம்ப விளக்கம் கொடுத்தா அது சரியாக வராது. இந்த சாங்கம், உபாங்கம், பிரத்யாங்கம்ங்கிறதுனுடைய தொகுப்பு என்னன்னா ஐயா, இல்லாத மேலே இச்சை வைத்தால் அதுக்கு பேர் மாயை.
ஓ, ஒரே வரி முடிஞ்சது.
ஆமாம், இல்லாத மேலே ஆசைப்பட்டோம்னா அது மாயை. ஏன்னா எதுவும் நமக்கு நிரந்தரம் இருக்காது. எல்லாமே நாம் கொடுக்கின்ற வாடகையில தான் வாழ்க்கை. நீ என்ன சம்பாரிச்சாலும் நீ வாடகை கொடுத்தே ஆகணும் மருத்துவருக்கு. மருத்துவருக்கு வாடகை கொடுக்காம இருக்கவே முடியாது யாராலையுமே.
கண்டிப்பா.
ஓகேவா? அப்போது எதுவுமே நிரந்தரம் இல்லாத ஒரு விஷயத்துக்காக இந்த மாயை இல்லைன்னா உலகம் இல்லை, உலகம் இல்லைன்னா மனிதர்கள் இல்லைன்னா உலகத்துக்கு பயன் இல்லை, கடவுளுக்கே பயன் இல்லை. அடியார் இருந்தால் தான் ஆண்டவனுக்கு பெருமை, அடியார் இல்லைன்னா ஆண்டவனுக்கு பெருமை கிடையாது. அப்போ அடியார் மனம் கொண்ட மனிதர்கள் என்று உருவாக்கிவிட்டால் மாயை என்று கூட்டுக்குள் இல்லாமல் உலகம் இயல்பும் வாழ்க்கை இயல்பும் நடக்காது. அதனால் அந்த மாயையில் என்ன விஷயம்னா, இல்லை இது தவறு, இது நமக்கு நிலை இல்லைன்னு தெரிஞ்சும் பேராசை கொள்ளும் பொழுதுதான் மாயைக்கு சக்தி அதிகமாக வருது.
கரெக்ட் சுவாமிஜி,
ஆசை அளவோடு இருந்தால் எதுவும் தவறு கிடையாது. பேராசையாக போகும்போது ஏன்டா அழியக்கூடியது மேலே ஏன்டா பேராசை வைக்கிற அப்படின்னு கேட்கறது தான். அதனால் எதன் மேலே நீ பற்று வைக்கின்றாயோ அது உன்னோடு இருக்குமே ஆனால், இறுதி வரை வருமே ஆனால், இதான் பாயிண்ட். அது உன்னை பற்றி இறுதி வரை வருமானால் அதன் மேல் பேராசைக்குள் மாயையாக இரு. இது இருக்குமா அப்படிங்கிறத ஒரு கேள்விக்குறி எல்லாரும் போட்டுக்கிட்டா இந்த மாயையை பற்றி புரிஞ்சிடும்.
ரொம்ப தெளிவாக புரிஞ்சிச்சு சுவாமிஜி.
ரொம்ப அழகான அழகான விளக்கம்,
ஏன்னா
ஆமா ஐயா,
சுலபமாக புரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு. முதல்ல உடல் ஆரம்பித்து, உடையை ஆரம்பித்து, பொருள் ஆரம்பித்து, மூணையும் போட்டு பிரித்து.
ஆமா ஐயா, இது இல்லைன்னா மனித வாழ்வு இல்லைங்களே. தொடப்பம், அம்மிக்கல், முறம், உலக்கை, இது இல்லாத உரல் இல்லாத அந்த காலம் இல்லை. இப்போ எல்லாமே அப்படியே இங்கிலீஷாக மாறி போச்சு. குக்கர் அது இதுன்னு வேக வைக்கிறதுக்கு கூட என்னெல்லாம் மணி நேரத்துக்கு என்னென்னவோ வந்துருச்சு. அதுவும் இல்லாமல் இப்போ மனிதனால இருக்க முடியாது. எல்லாமே ஈக்குவல் தான். ஆக எதுவுமே நம்மோடு இருக்க போகிறதில்ல. அனுபவிக்கிறோம், விட்டுடுறோம். இருக்க போகிறது இந்த கை கால்களே நிரந்தரம் இல்லாத ஒன்று. திடீர்னு ஒரு ஆக்சிடெண்ட்டாக ஒரு விரல் போயிடும். இதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது இல்லையா?
கண்டிப்பாக சுவாமிஜி.
இதான் மாயைப்பா.